இரவு நேரம் கூகுள் மீட் நடத்துவதை கண்டித்தும் தினசரி காலை 8:30 மணிக்கு நடத்தப்படும் ஒயர்லெஸ் ஆய்வுக் கூட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் சமையல் செய்து விடிய விடிய காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூரில் உள்ள ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலகத்தின் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் சமையல் செய்து கோரிக்கைகளை வலியுறுத்தி விடிய விடிய காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை செயற்பொறியாளரின் தலையீடுகளையும் இரவு நேரம் 9:15 மணி வரை கூகுள் மீட் நடத்துவதை கண்டித்தும் தினசரி காலை 8:30 மணிக்கு நடத்தப்படும் ஒயர்லெஸ் ஆய்வுக் கூட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், காலியாக உள்ள 36 உதவியாளர் பணியிடங்களை நிரப்பாத மாவட்ட ஆட்சியரின் ஊரக வளர்ச்சி நேர்முக உதவியாளரை கண்டித்தும் அம்மா சிமெண்ட் திட்டத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும், பிரதம மந்திரி கிராம சாலை மேம்பாட்டு திட்டம், முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம், நபார்டு திட்டம் ஆகிய சாலை பணிகளுக்கு உரிய தர பரிசோதனை கூடத்தை கட்டித்தர வேண்டும், புதிய மருத்துவ காப்பீடு அட்டை வழங்க கோரியும் இடிந்த நிலையில் உள்ள வலங்கைமான் நன்னிலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களுக்கு புதிய கட்டிடம் கட்டித்தரவும் தற்காலிகமாக வேறு இடத்திற்கு அலுவலகத்தை மாற்றித்தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடிய விடிய காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்ட தலைவர் வசந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மாநில செயலாளர் KS Senthil, மாவட்ட செயலாளர் அமர்நாத், மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜசேகர் உட்பட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் அனைவரும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட மைய முடிவின்படி இன்றைய தினம் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் ஏனென்றால் இந்த ஊழியர்களை வேலை செய்யவே விடுவதில்லை. தினசரி காலையிலேயே 8:30 மணிக்கு ஒயர்லெஸில் ஆய்வுக் கூட்டம், அதன் பின்னர் அலுவலகத்தில் சென்றவுடன் 10 மணிக்கெல்லாம் கூகுள் மீட்டு, 12 மணிக்கு கூகுள் மீட்டு, 1 மணிக்கு ஒரு கூகுள் மீட்டு, மாலை 6 மணிக்கு மேலே கூகுள் மீட்டு ஆரம்பித்து இரவு 9:15 மணி வரைக்கும் கூகுள் மீட் நடத்துகிறாங்க. அலுவலக வேலைகளை பார்க்க முடியல. இதுக்காக தான் இந்த போராட்டம். நாங்கள் வேலை செய்யறதுக்காக தான் வந்திருக்கோம். மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குகிறோம், வேலை பார்க்கணுன்னு தான் வந்திருக்கோம். ஆனால் இந்த உயர் அதிகாரிகள் வெறும் ஆய்வுக் கூட்டங்களே நடத்துகிறாங்க. இதனால் திருவாரூர் மாவட்டம் தொடர்ந்து 38வது இடத்துல இருக்குது. இதை நாங்கள் திரும்ப முன்னுக்குன்னா கடந்த 2 ஆண்டுகளாக இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 15வது இடத்துல இருந்தோம். இப்போ இன்னைக்கு வந்து 37வது இடத்துக்கு வந்திருக்கு. இதற்கு காரணமானது செயற்பொறியாளர் ஊரக வளர்ச்சி அவர்கள் தான் இதை தவறான கைட் பண்ணுறாரு. இந்த மாவட்டத்திலுடைய அனைத்து பணிகளையும் அவரே தவறாக வழிகாட்டுதல் அடிப்படையில் தனித்தனியே பிரித்து ஆய்வுக் கூட்டம் நடத்தி இது போல வீணடித்து விட்டார்கள். அதே மாதிரி PAPD மாவட்டத்தினுடைய திருவாரூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியரின் நேர்மைய வளர்ச்சி அவர்கள் இந்த ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய பதவி உயர்வுகளை வழங்காமல் உள்ளார். 36 பணியிடங்கள் காலியாக உள்ளது. இந்த பணியிடங்களை எல்லாம் அருகில் இருக்கிற உதவியாளர்கள் கூடுதலாக பார்க்க வேண்டியுள்ளது. இதனால் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பின்தங்கியுள்ளது. எங்களுடைய மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டம் நடத்துகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் இதற்கு தீர்வு ஏற்படாவிட்டால் அடுத்தபடியாக மாநில மையத்துடன் கலந்து அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இவன் என் வசந்தன், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம், திருவாரூர் மாவட்டம்.